செங்கோட்டையனை புறக்கணிச்சு தானே வெளியில அனுப்புனாரு. Is nothing, அவருக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு, எந்த ஆதரவுமே கிடையாது, அப்படிதானே அனுப்புனாரு. இப்ப திருப்பி வந்து இல்ல அவரோட ஆதரவெல்லாம் அதிமுக ஆதரவு தான், கோபிச்செட்டிப்பாளையத்துல அதிமுக வெற்றி வரணும்னு செங்கோட்டையனுக்கு தானே சவால் விட்டுட்டே இருக்காரு. அப்படின்னா செங்கோட்டையனோட தாவேக்கால அவர் போய் சேர்ந்ததுங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாதித்திருக்கிறது, அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா நேற்றைக்கே அந்த கூட்டம் நடந்த இடம் பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கவர்மெண்ட் டிஸ்மிஸ்டு, ஆட்சியை விட்டு தூக்கிட்டாங்க இந்திரா காந்தி அம்மா. பார்லிமெண்ட் தேர்தலில் திமுக இந்திரா காந்தி கூட்டணி பெரிய வெற்றி பெற்ற உடனே நிறைய மாநில அரசுகளை கலைச்சாங்க. அதுல ஒண்ணு வந்து எம்ஜிஆர் அரசு. எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தது, எண்பத்தி ரெண்டு வரைக்கும் ஆட்சியில இருக்கணும். ஆனா எண்பதுல வந்து ஆட்சி டிஸ்மிஸ்டு. எம்ஜிஆர் வந்து தேர்தல் பிரச்சாரம், அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வருது, பிரச்சாரம். ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொன்னார், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பிழை செய்தேன், என் ஆட்சியை ஏன் கலைக்கணும்? பல ஊர்களில் நடந்தது, ஈரோடு மாவட்டத்திலையும் நடந்தது. ஏன்னா பெரியார் மாவட்டம்னு பேர் சூட்டினது எம்ஜிஆர். அதுக்கு பிறகு வெற்றி விழா, திருப்பி எம்ஜிஆர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயாச்சு. அந்த வெற்றி விழா வந்து இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மைதானத்துல நடந்ததுங்க. சேம் மைதானம் சென்டிமெண்ட்லா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய கூட்டத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. முதல்ல வேற மைதானத்தை தேர்ந்தெடுத்துட்டு இப்போ தாவேகால செங்கோட்டையன் இணைஞ்ச பிறகு மைதானத்தை ஷிஃப்ட் பண்ணி இதுக்கு வந்திருக்காங்க, போலீஸ் பெர்மிஷனை மாத்தி வாங்கி. எதுக்காக நான் சொல்றேன்னா, அது டேமேஜ் நடக்குதுங்கிறது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியுது. இல்லைன்னா இந்த மாதிரியான சேஞ்சஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா. இதெல்லாம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தைய நடந்தது. இன்றைய தேதிக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுன்னா நம்ம இட வசதி பத்துமா, எவ்வளவு கூட்டம் வரும், இதை வச்சுதானே நம்ம வந்து ஏற்பாடு பண்ண போறோம். இந்த சென்டிமெண்டல் ரீசன்ஸ் வந்து இளைய தலைமுறைக்கு போய் சேராது.